வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. mundhuthamizh mAlai கோடி கோடி sandhamodu needu pAdip pAdi munjarmanai vAsal thEdi thEdi uzhalAdhE முந்தைவினை yEva ராமற் போக மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமை ஏனை யாளத்தானு முனைமீதே திந்திதிமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சென்னகு சேகு தாள தோடு நடமாடும் செஞ்சிறிய கால்விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலேய போது வருவாயே. அந்தன்மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலை கார அண்டருபகார சேவற்கார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலை கார அந்தம் வெகுவான ரூபக்கார எழிலான சிந்தூரமின் மேவு போக கார விந்தை கூறமாது வேளை கார செஞ்சொல்லடியார்கள் வார கார எதிரான செஞ்சம்மரை மாயுமாய கார துங்கரண சூர சூரை கார செந்திநகர் வாழும் ஆண்மை கார பெருமாளே. செஞ்சிறிய கால்விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலேய போது வருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.